தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திகேயன் அன்பு கலந்த வணக்கங்கள். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா காட்டுக்கு ராஜா பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே ஆளுமை தன்மையும் ஆக்கமும் ஊக்கமும் சிந்தனையும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி வச்சுக்குவாங்க. எதுலையுமே பார்த்தீங்கன்னா நம்ம தான் முதல்ல இருக்கணும், ஓட்டப்பந்தய நாள் முதல்ல இருக்கணும், எல்லா வகையிலுமே நம்ம ஓடி ஏதாவது வகையில வெற்றி அடையணுங்கிற ஒரு போராட்டத்திலேயே பயணிச்சுட்டு இருக்கக்கூடிய ராசின்னு சொன்னால் சிம்ம ராசின்னு சொன்னால் மிகையாகாது. அந்த ராசியில பயணிச்சு இன்னைக்கு கிட்டத்தட்ட கெண்டகச்சனி, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா 2ல் வந்து கேது, 8ல் ராகு, இது கூட புதன் வேற நீஸ், 2க்கு அதிபதி புதன் நீசத்தில் இருந்தார். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 9வது வீட்டில் கிட்டத்தட்ட பெருசாக வந்து ஒன்றும் செயல்படாமல் இப்போ வந்து குரு பயிற்சி வராரு. 8ல் இருந்த குரு இப்போ 9க்கு பயிற்சி ஆறாரு. கிட்டத்தட்ட சனி பகவானும் பார்த்தீங்கன்னா 7ல இருந்து நிறைய சிரமங்களை தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்பேற்பட்ட சூழல் இந்த மே மாசத்துல ஏதாவது மாற்றங்கள் நிகழ போதா? ஏன்னா வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்திலையுமே ஒரு தோய்வு இருக்கு. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா புத பகவான் வந்து 10ஆம் தேதி பயிற்சி ஆனவுடனே ஒரு சேஞ்ச் இருக்கு. எப்போ அப்படின்னா கரெக்டாக 10ஆம் தேதி ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு தொழிலில் ஒரு பெரிய மாறுதல்கள், பிஸ்னஸில் ஒரு பெரிய ஒரு ஒரு நல்ல ஒரு ப்ராஜெக்ட் கிடைக்கலாம், அல்லது பண்ணிட்டு இருக்கிற பிஸ்னஸில் இன்னும் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல தனவரவு கிடைக்கலாம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி பணம் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு கட்டாயமாக கிடைக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு 10ஆம் தேதி ஆயிரம், அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. 14ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் மாறுறார். உங்கள் ராசிநாதன் சூரியன் வந்து 8வது வீட்டில், பொதுவாக பார்த்தீங்கன்னா 9வது வீட்டில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து உச்சம் பெற்று 10வது வீட்டுக்கு அவர் பயிற்சியாளர். அப்போ 10வது வீட்டில் பயிற்சியான உடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய சேஞ்ச் ஓவர் கட்டாயமாக இருக்க போகுது. ஏன்னா வந்து 10ல் வந்து பார்த்தீங்கன்னா குரு இருப்பார், சூரிய பகவான் இருப்பாங்க. அப்போ ரெண்டு இணைந்து அது கூட சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் தேதி அன்னைக்கு அவரோட சொந்த வீட்டில் இணைகிறார். அப்போ 10வது பிளேஸ்ல சூரியன் இருப்பார், சுக்கிரன் இருப்பார், குரு இருப்பார். கிட்டத்தட்ட 8வது பிளேஸ்ல ராகு இருப்பார், 2ல கேது. பொதுவாக கோச்சாரத்துல பெரிய மாறுதல்கள், உங்களுக்கு பெரிய மாற்றம் கண்டிப்பாக வேலையில உண்டுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த டைம்ல ஒரு புதிய முயற்சி எடுக்கலாம், புதிய உத்திகளை கையாளலாம். அவசர முடிவு எடுக்காம திட்டமிடலோட பண்ணீங்கன்னா கண்டிப்பாக பிஸ்னஸ் ரொம்பவே நல்லா இருக்கும். ஒன்றும் ஒரி பண்ணிக்க தேவையே இல்லைங்க. அதே மாதிரி இந்த டைம்ல வேலையை வந்து மாற்றம் செய்யணும், வேலையை விட்டுட்டு இன்னொரு ஜாப் மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள கண்டிப்பாக இந்த டைம்ல கூடாதுன்னு தான் நம்ம சொல்லலாம். வேலை இருக்கிற வேலையில அப்படியே நகர்ந்து வர்றது ரொம்ப புத்திசாலித்தனம் இந்த மந்த்தை பொறுத்த வரைக்கும். இல்லைங்க வேலையை மாறுறதுக்காக நான் வந்து முயற்சி எடுத்துட்டேன், என்னங்க பண்றது அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய முயற்சியை வந்து வெளியூர் பயணமாக இருந்தால் ரொம்ப பெட்டரா இருக்கும். உள்ளூர் பயணத்தை விட வெளியூர் பயணம் ரொம்ப பெட்டரா இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே வந்து கொடுக்கல் வாங்கல் மட்டும் கொஞ்சம் கவனிச்சுக்குங்க. ஜாமீன் கையெழுத்து முடிஞ்சதை அவாய்ட் பண்ணிக்கிங்க. வீண் வம்பு வழக்குகள் வந்து போலாங்கிறதுனால உங்க வேலையை நீங்க சரியா செஞ்சா போதும், அடுத்தவங்க வேலைக்குள்ள உள்ள நுழையாதீங்க. பொதுவாக வந்து ஃபினான்சியலாக வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு கம்மியாகும். ஃபினான்சியலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கம்மியாகிற மாதிரி உணர்வீங்க. பட் இருந்தாலும் ஒரு 19ஆம் தேதிக்கு மேலாம் அப்படியே படிப்படியாக உங்களுக்கு அந்த க்ரோத்துங்கிற இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த சுக்கிரன் குருவோட இணைஞ்ச பிறகு ஓரளவுக்கு இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி ஃபேமிலிலையும் அதே மாதிரி தான் சின்ன சின்ன சங்கடங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகலாம். ஆனால் மனைவிக்கும் உங்களுக்குமான அந்த ஒரு அந்யோன்யம் வந்து கொஞ்சம் தோய்வாகிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுவீங்க. ஆல்ரெடி அந்த ஃபீல் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாச காலமாக இருந்துட்டு தான் இருக்கு. அந்த நிலை நீங்க தான் மாற்றணும். ஏன்னா அந்த கிரகங்களுடைய வீக்னஸ் இருக்கும் பொழுது கிரகங்களை வந்து நம்ம வந்து சேஞ்ச் பண்ண முடியாது. ஆனால் பட் அந்த சூழலை நம்ம மாத்துறதுக்கு முயற்சி எடுக்கலாம். அப்போ மனம் விட்டு பேசுறது, ஒரு சில மாற்றங்களை உருவாக்குறது, இதெல்லாம் நீங்க பண்ணலாங்க. அப்படி பண்ணலைன்னா கண்டிப்பா வந்து அது உங்களுக்குள்ள பெரிய சங்கடத்தை தான் கொடுக்கு. இன்னைக்கு நம்ம என்னதான் வந்து நம்ம சம்பாதிச்சாலும் வீட்டுல நிம்மதியா இல்லைன்னா உங்க லைஃப்பை வந்து நீங்க எந்த நகர்வுலையும் நகர்த்தவே முடியாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போங்க, அனுசரிச்சிருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பெரிய சேஞ்ச் ஓவர் காத்துட்டு இருக்கு ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி உங்களுடைய பிள்ளைகளுக்கு தேவையான சில விஷயங்கள் பண்ணி கொடுப்பீங்க. அவங்களுக்கு ஒரு வண்டி வாகனம் வாங்கி கொடுப்பீங்க, அல்லது அவங்களுடைய கல்விக்காக சில செலவுகள் செய்வீங்க, அல்லது அவங்களுக்காக ஒரு இடமோ பொருளோ வீடோ ஏதோ ஒன்று வாங்கி கொடுக்கறதுக்கு ஒரு வழியும் உண்டுங்க இந்த மாசத்துல. அதே மாதிரி சுப செலவு, சுபகாரியம் 100க்கு 99% சுபகாரியம் வீட்டில் ஏதாவது ஒரு வகையில ஏதோ ஒன்று பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது வண்டி வாகனம் வாங்குறதா இருக்கலாம், அல்லது வந்து ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா சொத்து இடம் பொருள் வாங்குறதா இருக்கலாம், அல்லது சுபகாரியம்னா என்ன, பொண்ணுக்கு கல்யாணம் பையனுக்கு கல்யாணம் நிச்சயிக்கப்படலாம், அல்லது பேச்சுவார்த்தை நடத்தலாம், சில முக்கிய முடிவுகள் நீங்க எடுக்கலாம். இதெல்லாம் இருக்கு, பயன்படுத்திக்கிங்க. அதே மாதிரி மெயினாக கவனிக்கக்கூடிய விஷயம் ஆரோக்கியம் கவனிக்கப்படணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கல்வி சார்ந்த விஷயங்கள்ல பசங்க எதை பண்ணலாம் எதை பண்ணலாம், எங்கே போகலாம், வெளிநாடு போகலாமா, அப்ராட் போகலாமா, இல்லை இங்கே எதை படிக்கலாமா, அல்லது மேல் படிப்பு, இப்படி குழப்பங்கள் ஒரு பக்கம் இருக்கும். பட் புத பகவான் வந்து 10ஆம் தேதிக்கு மேலே பயிற்சியான பிறகு எங்கே வர்றாரு அவரு? மேசராசிக்கு வந்த பிறகு, மீனராசி மேசராசிக்கு வந்த பிறகு உங்களுக்கு அந்த கல்வியில் இருக்கக்கூடிய அந்த தடையும் தடுமாற்றமும் கம்மியாகும். அதனால் ஒன்றும் ஒரி பண்ணிக்காதீங்க. மே மாசத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக அதை இருக்க போது தைரியமா இருக்கு. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக நீங்கள் ப்ரொடக்ஷன் பார்த்துருப்பீங்க. இந்த மே மாதம் எப்படியெல்லாம் இருக்குது, என்னெல்லாம் பண்ணலாங்கிற ஐடியா கிடைச்சிருக்கும் உங்களுக்கு. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மேலும் நிறைய சந்தேகங்கள் இருக்கும், நிறைய கேள்விகள் இருக்கும், என்னெல்லாம் பண்ணால் எனக்கு வந்து சேஞ்சஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஐடியா வச்சுருப்பீங்க. ஏன்னா பொதுவாகவே வந்து இந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்கள் புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ஜாதகத்தையும் அந்த கோச்சாரத்தையும் மெர்ஜ் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு ஒரு சில ஐடியா கிடைக்கும். இப்போ நான் சொன்ன பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக 100% நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது கூட உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன இப்போ கோச்சார ரீதியாக திசாபுத்தி ரீதியாக என்ன மாற்றங்கள் இருக்குது, என்ன மாதிரி யோகம் உங்களுக்கு செயல்படுது. ஏன்னா எல்லாருடைய ஜாதகத்திலையுமே பிறப்பு பலன் ஒன்று இருக்குது. அந்த அடிப்படையில் உங்களுடைய ஜாதகத்தில் கிரக நிலைகள் வீக்காக இருக்கிறதும் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து புத பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மீன் ராசியில தான் நீசம் பெறுவார். அதே வந்து அவர் கன்னி ராசியில தான் உச்சம் பெறுறார். அதே மாதிரி சுக்கிர பகவான் அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராசியில நிறைய புதன் பகவானுடைய கன்னிராசியில இருந்தால் அவர் நீசம் பெறுவார், நேரடியாக மீனராசி இருந்தால் உச்சம் பெறுவார். அப்போ இந்த கிரகங்களுடைய அந்த வீக்னஸ் பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்களுக்கு மட்டுமல்ல, மீதி இருக்கக்கூடிய சூரியனுக்கும் உண்டு. சூரியனுக்கு உச்சம் பெறக்கூடிய வீடுன்னு பார்த்தா மேசம், நீசம் பெற வீடுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து துலா ராசி. இந்த மாதிரியான நீச உச்ச கிரகங்களுடைய பகைத்தன்மை இருக்கும். அந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு ஒரு திசை நடந்துட்டுன்னு வைங்களேன், அந்த டைம்ல வந்து ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். இதே வந்து உச்சம் பெறக்கூடிய திசை வந்துச்சுன்னு வைங்களேன், டக்கு டக்குன்னு நீங்கள் எல்லாமே பண்ண ஆரம்பிப்பீங்க. திடீர்னு வீடு வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, செல்வாக்கா இருப்பீங்க, பொன்பொருள் தேடுவீங்க. அதே மாதிரி உங்களுடைய பிறப்பு யோகங்கள் வந்து கனெக்ட் ஆச்சுனாவே போதும், நம்ம லைஃப்ல பெரிய அளவுக்கு வளர்ச்சிக்கு வந்துருவோம். அப்போ நமக்கு அந்த ஏற்றந்தாழ்வு இருக்கத்தான் செய்யும். அப்போ அந்த மாதிரி டைம் இருக்கா, இப்போ எப்படி இருக்கு, இனிமேல் எப்படி இருக்கும், எப்போ நமக்கு ஃபியூச்சர் க்ரோத் வரும், எப்போ நமக்கு திருமணம் ஆகும், எப்போ நமக்கு வந்து தொழில் அமையும், எப்போ நமக்கு குழந்தை பெற பாக்கியம் கிடைக்கும், எப்போ எல்லா விதமான நல்ல நன்மைகளும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் சுய ஜாதகத்தையும் கோச்சாரத்தையும் ரெண்டையும் இணைஞ்சு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி பலனை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணி போனீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அதுக்கு உங்களுடைய அருகில் இருக்கக்கூடிய ஜோதிடரை கன்சிடர் பண்ணுங்க. அப்படி ஜோதிடர் உங்களுக்கு சரியான முறையில் உங்களுக்கு ஐடியா இல்லை, யாரும் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் நம்ம மூலியமாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்முடைய ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ராமநாதபுரத்தில் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் நம்முடைய ஆஃபீஸ் இருக்குது. நேரில் வர முடிஞ்சாலும் வாங்க. நேரில் வர முடியாதவங்களுக்கு ஃபோன் கன்சல்டிங் அப்படிங்கிற ஒரு நல்ல ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் சேவ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் உங்கள் ஜாதக டீட்டெயில் அனுப்பிச்சு வச்சிங்கன்னா நம்ம அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி உங்கள் ஜாதக டீட்டெயிலாக நம்ம பார்த்துக்கலாம். கண்டிப்பாக எல்லா நாளும் நல்ல நாள் தான். இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் காத்துட்டு இருக்கு. தைரியமாக இருங்க. மீண்டும் நல்லதொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம். ஓம் ஷண்முக சிவாய ஓம். ஓம் சரவண பவாய ஓம். ஓம் ஷண்முக சிவாய ஓம்.